மயில் வாகனனே சிவ பாலசுப்பிரமணியனே வா, இங்கு இச்சையெல்லாம் உன்மேல் வைத்தேன், எல்லளவும் பயமில்லையே. பச்சை மயில் வாகனனே சிவ பாலசுப்பிரமணியனே வா, இங்கு இச்சையெல்லாம் உன்மேல் வைத்தேன், எல்லளவும் பயமில்லையே. கொச்சை மொழியானாலும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவேன், சர்ச்சையெல்லாம் அழிந்ததப்பா, எங்கும் சாந்தம் நிறைந்ததப்பா. பச்சை மயில் வாகனனே சிவ பாலசுப்பிரமணியனே வா, இங்கு இச்சையெல்லாம் உன்மேல் வைத்தேன், எல்லளவும் பயமில்லை. நெஞ்சம் அதில் கோயில் அமைத்து அங்கு நேர்மை எனும் தீபம் வைத்து செஞ்சலபு கொஞ்சிடவே வா முருகா சேவல் கொடி மயில் வீரா. பச்சை மயில் வாகனனே சிவ பாலசுப்பிரமணியனே வா, இங்கு இச்சையெல்லாம் உன்மேல் வைத்தேன், இல்லளவும் பயமில்லை. வெள்ளமது பள்ளத்தினிலே பாயும் தண்ணி போல் உள்ளத்தினிலே நீ மெல்ல மெல்ல புகுந்து விட்டாய், எந்தன் கள்ளமெல்லாம் கரிந்ததப்பா. பச்சை மயில் வாகனனே சிவ பாலசுப்பிரமணியனே வா, என் இச்சையெல்லாம் உன்மேல் வைத்தேன், எல்லளவும் பயமில்லையே. படை வீடுடையா எனக்கு ஆறுதலை தரும் தேவா, ஆறு படை வீடுடையவா எனக்கு ஆறுதலை தரும் தேவா. நீ இருமையில் ஏறி வருவாய் அப்பா எங்கும் நிறைந்தவனே, நீ இருமையில் ஏறி வருவாய் முருகா எங்கும் நிறைந்தவனே. பச்சை மயில் வாகனனே சிவ பாலசுப்பிரமணியனே வா, இங்கு இச்சையெல்லாம் உன்மேல் வைத்தேன், எல்லளவும் பயமில்லை. அலைக்கடலோரத்திலே என் அன்பான சண்முகனே, நீ அலையாய் மனம் தந்தாய், உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம். நீ அலையாய் மனம் தந்தாய், உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம். பச்சை மயில் வாகனனே சிவ பாலசுப்பிரமணியனே வா, இங்கு இச்சையெல்லாம் உன்மேல் வைத்தேன், எல்லளவும் பயமில்லை முருகா, எல்லளவும் பயமில்லை. பச்சை மயில் வாகனனே சிவ பாலசுப்பிரமணியனே வா, இங்கு இச்சையெல்லாம் உன்மேல் வைத்தேன், எல்லளவும் பயமில்லை முருகா, எல்லளவும் பயமில்லை.